Hello friends, welcome to PriyaRajan lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல வந்து என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து நாங்க Pongal அன்னைக்கு காலையில நான் ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோஸ்ல சொல்லியிருந்தேன், நான் வந்து ஷார்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். நாங்க வந்து குலதெய்வ கோயில்ல போயிட்டு தான் Pongal வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து தான் நாங்க வீட்டுல Pongal வைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோல வந்து அதுதான் பார்க்க போறீங்க. நாங்க காலையில வந்து Pongal அன்னைக்கு காலையில குளிச்சு கிளம்பி நாங்க எங்க ஊர் பிள்ளையார் கோயில் போயிட்டு அதுக்கப்புறம் எங்க குலதெய்வ கோயிலுக்கு போனோம். நான் எங்க அத்தை ஃபேமிலி எல்லாரும் நாங்கெல்லாம் போனோம். செம்ம ஜாலியா இருந்துச்சு. அந்த வீடியோ தான் இதுல வந்து பார்க்க போறீங்க. நாங்க அங்க Pongal வச்சுட்டு வந்து தான் இங்க வந்து நாங்க வீட்டுல வந்து Pongal வைப்போம். அந்த வீடியோ வந்து நான் செப்பரேட்டா தனியா வீடியோவை நான் போடுறேன். எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அப்பதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து நான் எங்கள் ஊர் பிள்ளையார் கோயிலுக்கு தான் நாங்கள் எல்லோரும் போனோம். எங்கே நாங்கள் கிளம்புனோம் அப்படின்னாலும் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த இதுவே நாங்கள் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயில் போகிற வழியில் வந்து கருத்தப்பரியான் கோயில் இருந்தது. அங்கேயும் போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு தான் எங்கே வேணாலும் நாங்கள் போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எங்கள் அத்தை கேட்டாங்க, என்ன தலையில் பூ இல்லாமல் வந்திருக்க அப்படின்னு வந்து கேட்டாங்க. வீட்டில் நிறையா பூ இருந்து சொல்லியிருந்தா நான் எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை peravurani யில் போய் நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி ஃபஸ்ட்டு peravurani யில் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோம். உள்ளே நாங்கள் போயிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் கோயில் வந்து திருப்பணி வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நாங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சோம். நாங்கள் தனியாக திங்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம், எங்கள் அத்தை வீடு தனியாக திங்ஸ் வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து Pongal ஜாமான் தனியாக, அதுக்கப்புறம் அர்ச்சனை ஜாமான் தனியாக வந்து பிரித்து வைக்க சொன்னாங்க. எங்கள் மாமா பசங்கள்லாம் பின்னாடி உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நாங்கள் Pongal திங்ஸை மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் வந்தோம். வந்திங்கன்னா அன்றைக்கி செம்ம கூட்டம். ஏன்னா Pongal அன்றைக்கி எல்லாருமே வந்து Pongal வைப்பாங்க. கூட்டமாக இருந்து எங்களுக்கு அடுப்பு கிடைக்கல.
அப்புறம்
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். நாங்கள் ஒரு ஒரு அண்ணா வந்து Pongal வச்சு முடிச்சிட்டாங்க. அந்த அடுப்பு நாங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். எல்லோரும் பக்கத்து பக்கத்தில் எங்களுக்கு பக்கத்துலலாம் Pongal வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கோயில் பூசாரிக்கிட்ட போயிட்டு பானை வேணும் Pongal வைக்கிறதுக்கு அப்படின்னு நாங்கள் நாங்கள் எப்போதுமே வந்து கோயில் பானையில் தான் நாங்கள் வந்து Pongal வைப்போம். கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க, எடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க, கா வாஷ் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அத்தை தான் எனக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சு அவ்வளோவா இந்த Pongal பானை இதெல்லாம் விளக்கி எனக்கெல்லாம் பழக்கம் இல்லை. அதனால எங்கள் அத்தை நானே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு அவங்களே வந்து பானையெல்லாம் வந்து வாஷ் பண்ணி கழுவுனாங்க. செம்ம ஃபன்னாக இருந்தது. எங்கள் அத்தை பானை விளக்கும் போது செம்ம காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த காமெடியை நீங்களே பாருங்கள்.
இவ்வளோ மேக்கப் போட்டுக்கு வந்து இங்கே பானை இல்லைன்ட்டாங்க.
ஏன் மேக்கப் போட்டு வந்து பானை இல்லை, பானை ஒன்று கொண்டு வந்துட
பானை எப்போதும் கோயில் பானை தானே வைக்கிறது நாங்க.
எப்போதும் கோயில் பானையில தான் வைக்கிறதுன்ட்டு
அதே அண்ணா போட்டி தான் கிடந்துக்கிட்டு அது மட்டும் நல்லா போன கொண்டு வந்தாப்புல ஏன் பண்ணுறது அவருக்கு அதான் சரி நான்
ஆமா ஆமா கொண்டு வந்தாங்க. ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
இதில் நம்மளும் கொண்டு வந்துடுவோம் அடுத்த வருஷமா. ஆமாம் ஆமாம்.
ம்.
இன்னும் இல்லை என்னப்பா கோயில் பானையில தான் வைக்கணும். நான் ஒரு வருஷம் கொண்டு வந்து கோயில் இதுல வச்சு வைக்க மாட்டேங்கிட்டாங்க.
ஒரு வழியாக வந்து பானையை கழுவி முடிச்சாச்சுங்க. எங்கள் அத்தை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக கழுவிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த பானையில் தான் தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் வந்து Pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்களே பாருங்கள்.
ஏய், நான் பார்க்கல.
பாக்குறீங்களா? ஆ
ஆமா, அவங்களுக்கு டைம் ஏது?
நம்ம டைம் நமக்கு தான்.
அவங்க தான் டைம் பத்தலையே.
இப்போ வந்து டிஸ்பிளே போனதுனால அந்த போன் இல்லைன்னு
வை வை வை
ஓ சரி.
இதை என்ன பத்திரம் பண்ணுங்க.
கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாம். தங்கராசு
மஞ்சள் கொத்து
மஞ்சள் கொத்தெல்லாம் கொண்டு வந்தீங்களா? ம்
இந்த கொத்து வாழையில தீப்பெட்டி முதல் கூட கொண்டு வந்தேன்.
ம் எல்லாம் செட்டா வந்துருச்சு. ஆ கிண்ணத்தை இவங்க விட்டு ஓட்டினா இழுத்துருப்பா அவங்க.
அவர் இருந்தாலும் ஓடியாருப்பா, அவர் தான் பாவம்.
நாங்க தான் வந்து பார்த்து பேசிட்டு போனோமே.
ஆமா, நம்ம வரும்போது நல்லா இருந்தாருல, அடுத்து ஒரு மாசத்துல இதாயிருச்சு. இந்த மச்சான் போனேன் இங்க எங்க மச்சான்
இங்கே இருக்கிறது எல்லாத்தையும் இருக்கணும்.
இனி கொல்லவே மாட்டாரு.
பாக்குறீங்களா இல்லையா?
நீ பானை கொல்லுமா?
அவர் தான் சொல்றாரு. உங்களுக்கு யார் சொன்னாங்க ஊர்வசி ஆண்டி திட்டுறாங்க.
நீ போய் அங்கே உட்காந்துரு போ.
நைட்டு பத்து மணிக்கு மேல உங்களுக்கு டைம் இருக்கும். அப்ப பாருங்க.
போய் உட்காரு வடத்துல நான் கிட்டி தூக்கிட்டு வரேன்.
நைட்டு பத்து மணிக்கு மேல என்ன?
ராசா சொல்லிக்கிறேன், போன வச்சிருக்கேன் நான். எங்கடா நான் இப்போ போடலாம்?
எதையாவது நான் சொல்லிக்கிறேன்.
போன இருந்துச்சு தான் டிஸ்பிளே போச்சு.
ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து Pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அடுப்பை எரித்து நாங்கள் Pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். ஒரே ரொம்ப புகையாக இருந்தது. அதோட வெயில் வேறு, சரியான வெயில். இவங்க எங்கள் பக்கத்தில் வைக்கிற வச்சுட்டு Pongal வச்சிட்ருக்கவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் அங்கிள் தான், எங்கள் ரிலேட்டிவ் தான். அவங்களும் அவங்களும் ஒரு சில விஷயங்கள் எனக்கு சொல்லிவிட்டு ரொம்ப ஷேர் பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக இருந்தது. அவங்களும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றா தான் Pongal வச்சோம். Pongal வைக்கிறதுக்கே பெரிய டாஸ்க் என்ன தெரியுமாங்க? Pongal வச்சுட்டு தேங்காய் திருகிறதும் வெல்லம் நக்கிறதும் தாங்க செம்ம பெரிய டாஸ்க்கு. நான் திருகி, எங்கள் ஹஸ்பண்ட் திருகி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையன்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. பட் எங்களால் முடியவே இல்லை. ஏன்னா அந்த இது திருகிற அந்த இது வந்து சரியாக இல்லை. ஏன்னா கோயிலில் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. பட் அதில் தான் நாங்கள் எல்லாமே செஞ்சோம். ஏன்னா நாங்கள் வீட்டிலேருந்து எதுவும் எடுத்துகிட்டு போகிறதில்ல. எப்போதுமே வந்து கோயிலில் இருக்க திங்ஸ் வச்சு தான் நாங்கள் வந்து Pongal வைப்போம். சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து எங்கள் அத்தை வந்து அவங்களே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி வேலைகள் மட்டும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணோம். அவங்களே வந்து அரிசியெல்லாம் போட்டு அரிசியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. எங்கள் பக்கத்தில் அந்த எங்கள் மாமா சொன்னேன் சொன்னேன்ல ரிலேட்டிவ், அவங்களும் வந்து பேசிட்டு அவங்களோட இது நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் வந்து சாமி கும்பிட்டோம். அவங்களும் வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே முடிச்சிட்டாங்க. எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தேங்காய், முந்திரி பருப்பு, நெய் எல்லாமே போட்டு வந்து Pongal வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா பேசிக்கிட்டு செம்ம இதாக. இது வெயில் வேறு எங்களுக்கு ரொம்ப இது பண்ண முடியல. ரொம்ப எங்களால் வந்து ஒரு கண்டினியூவாக வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல. ரொம்ப வெயில், ரொம்ப ஒரு மாதிரி புகையாகவே இருந்தது. அதனால் வந்து ரொம்ப பொறுமையாக அத்தை தான் ரொம்ப இது பண்ணாங்க. நாங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். பட் அத்தை தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே நின்று ஒன்றா செஞ்சிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக Pongal வச்சு முடிச்சுட்டு சாமிக்கிட்ட கொண்டு போய் வச்சாச்சு. வச்சுட்டு அர்ச்சனை ஜாமான் பிரித்து எடுத்து வைக்க சொன்னாங்க.
பிரித்து எடுத்து வச்சு கொடுத்துட்டோம். அர்ச்சகர்கிட்ட வந்து கொடுத்தோம். அவங்க வந்து எல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் அத்தை வீடு நாங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் நாங்கள் திங்ஸ் வாங்கிட்டு போயிருந்தோம். அது எல்லாமே அவங்க பிரித்து ஒன்றா எடுத்து வச்சு ஒரு தட்டில் எடுத்து வச்சு கொடுத்தாங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பெத்த பெருமாள் தான் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த அங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒய்ஃப் ஆன்ட்டி எல்லாம் கூட்டிகிட்டு வரல, அவங்க பசங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. அவங்க அந்த பாப்பா தான் செம்ம ஜாலியாக அந்த பாப்பா கூட விளாண்டுட்டு ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கோயில் வந்து திருப்பணி வேலைகள் நடந்துகிட்ருக்கிறதுனால வந்து கோயில் வந்து சாமி இதெல்லாம் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க, ஃபேஸ்லாம் கவர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பெத்த பெருமாள் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா காடேரி அம்மன் கிட்டே போனோம். காடேரி அம்மன் போயிட்டு அங்கேயும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா வந்து ஒரு பிளெஸ்ட்டாக வந்து ஃபீல் பண்ணோம். காடேரி அம்மன் கிட்டே சாமி கும்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கருவறையில் இருக்க சாமி வந்து கும்பிட்றதுக்கு போனோம். பட் அங்கே கூட்டமாக இருந்ததுனால என்னால் வீடியோ கவர் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோயில் பிரசாதம் Pongal, நாங்கள் வச்ச Pongal வந்து எல்லாருக்கும் நாங்கள் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டோம். எங்கள் அத்தை வச்ச Pongal செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, செம்ம சூப்பராக இருந்தது. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டுக்கு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்து ஈவினிங் Pongal வச்சோம். அதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திப்போம். Until then bye.